ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மேச ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி தலை ராசின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறையா விஷயங்களை வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு முக்கியமான கிரகம் வந்து செவ்வாய் தான். சகோதரக்காரகன் சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் தான். ஒருத்தங்க வந்து அண்ணன் தம்பிகளோட சொத்து சுகத்தோட பூமி நிலத்தோட வந்து நல்ல முறையில் வந்து வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருந்தால் தான் வந்து அவங்களுக்கு சொத்து சுகம் எல்லாமே வந்து கிடைக்கும். ஒரு பூமி யோகம் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து இயந்திரங்களுக்கு வந்து அதிபதி வந்து செவ்வாய் தான். வண்டி வாகனங்கள் இயந்திரங்களை வச்சு பெரிய தொழிற்சாலைகளை வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அவங்களால வந்து அதை செயல்படுத்த முடியும். பெண்களுக்கு வந்து முக்கியமான கோள் வந்து செவ்வாய். ஏன்னா கணவரை குறிக்கக்கூடிய ஒரு கோள். பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து குருவுடைய பார்வையோ இல்லை சுக்கிரனுடைய இணைவையோ பார்வையோ செவ்வாய் பெற்றிருந்தார் அப்படின்னா நல்ல கணவராக வந்து வருவார். சொத்து சுகத்தோட நல்ல கணவராக வந்து வருவார். அப்புறம் கட்டுமான தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் தான் அதுக்கு அதிபதி. கட்டட இன்ஜினியராக இருக்கிறது இதெல்லாமே வந்து செவ்வாய் தான். செவ்வாய் பலமாக இருந்தார்னா அதில் வந்து பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க. செவ்வாய் வந்து பலகீனமாக இருக்கும்போது சின்ன ஒரு கொத்தனார் வேலை வந்து பார்த்துட்ருப்பாங்க. செவ்வாய்ங்கிறது வந்து ஒரு நெருப்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நெருப்பு சார்ந்த துறைகளில் வந்து அவங்க இருப்பாங்க. கல்யாண மண்டபத்தில், பெரிய ஹோட்டலில், இதில் எல்லாமே வந்து சமையல்காரராக இருக்கிறது வந்து இந்த செவ்வாய் தான். ஏன்னா நெருப்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த நெருப்பு சார்ந்த துறைகளில் வந்து அவங்களை இருக்க வைக்கும். அதுக்கப்புறம் வந்து காவல்துறை, இராணுவத்துக்கு அதிபதியும் அவர் தான், மருத்துவத்துக்கு அதிபதியும் அவர் தான். ஆயுதங்களை வச்சு உடம்பை கிழித்து அந்த ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து அந்த செவ்வாய்க்கு தான் வந்து உண்டு. செவ்வாய் வந்து பலமாக இருந்தால் அவங்க வந்து மருத்துவர். செவ்வாய் வந்து ரொம்ப பாவகிரகங்களோட கூடி ரொம்ப பலகீனமாக இருந்துச்சுன்னா அவர் வந்து கசாப்பு கடை வச்சுருப்பார். அப்புறம் வந்து விபத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். குரு பார்வை, குரு இணைவு, இல்லை சுக்கிரன் பார்வை, சுக்கிரனோட இணைவை பற்றி சுயஜாதகத்தில் நல்லா பலமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு என்றைக்குமே வந்து விபத்துக்கள் வந்து ஏற்படாது. அதே பாவகிரகங்களோட கூடி பலகீனமாக இருந்தார் அப்படின்னா ஏதாவது ஒரு விபத்து கண்டங்களை வந்து ஏற்படுத்திகிட்டே இருப்பார். அந்த தசாபுத்திகள் வரும்போது அந்த பலனை வந்து கொடுப்பார். ஒரு பல்லுக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து பலகீனமாக இருந்தார் அப்படின்னா தான் பல்லில் வந்து பிரச்சனை வரும். செவ்வாய் வந்து நல்லா பலமாக இருந்தார்னா பல்லில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது.
செவ்வாய்க்கு அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்க்கும்போது ரெட் கலர் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். திசைகள்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து சாதகமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் எண் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து முருகனை வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து முருகன் வழிபாடு செய்கிறது வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலனை வந்து கொடுக்கும். அடிக்கடி வந்து பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுப்பார். சரி, இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மேச ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசியில் தான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். அந்த இடத்துல வந்து செவ்வாய் பகவான் வந்து நீச்ச பலம் வந்து அடைவார் அப்படிங்கிறது ஒரு விதி உண்டு. ஏன்னா செவ்வாய் வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால பரிவர்த்தனை யோகத்தில் நட்பு கிரகங்களுடைய பரிவர்த்தனை அப்படிங்கிறதுனாலையுமே 1ஆம் இடம் 4ஆம் இடம் பரிவர்த்தனை அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அதுக்கப்புறம் வந்து கடந்த மாதங்களில் வந்து இந்த செவ்வாய் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சுபகிரகங்களுடைய பார்வை வந்து இல்லை. ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 2ஆம் தேதி வந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். அப்படிங்கும்போது மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் நேராக வந்து உங்கள் ராசி அதிபதியை வந்து பார்ப்பார். அப்போ சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வைக்கு உங்கள் ராசி அதிபதி வந்து வரும்போது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை வந்து வழங்குவார். வீடு, வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயத்துலையும் வந்து ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்குவீங்க. ஒரு சில பேர் வந்து பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூடும் வந்து உண்டு. கல்வி ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல கல்வி அறிவு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து கட்டுமான தொழில்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். ஒரு சில மேசராசிக்காரங்களுக்கு வந்து வீடு மாற்றோன்னு நினச்சிட்டு இந்த காலகட்டத்தில் வந்து மாற்றுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்களுக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்திலேயே இருக்கிறது வந்து சிறப்பு. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறது குடும்ப விருத்தி ஏற்படுறது, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து வழங்குவார். தனாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறார். டிசம்பர் 2ஆம் தேதி வந்து மகரத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். மகரத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதி வந்து பார்வை செய்கிறதுனால ரெண்டாம் இடம், 1ஆம் இடம், 2ஆம் இடம், 7ஆம் இடம் வந்து கனெக்டிவிட்டி ஆகிறதுனால பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியும் சுக்கிரனும் வந்து 6, 8 வந்து கடந்த மாதங்களில் வந்து இருந்தாங்க. அதனால ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து வந்திருக்கிறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூடு வந்து உண்டு. திருமணம் சார்ந்த விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடந்திருக்காது. ஆனால் உங்கள் ராசியாதிபதியும் 7ஆம் அதிபதியும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறது வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. மேசராசிக்காரங்களுக்கு வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் வந்து நல்ல முறையில் வந்து கை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா குரு பார்வையிலையும் வந்து சுக்கிரன் வருவார், உங்கள் ராசி அதிபதியும் வந்து பார்ப்பார். அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல கிரக அமைப்பு. அப்படிங்கும்போது மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன், 3ஆம் அதிபதி, 6ஆம் அதிபதி. அவர் உங்கள் ராசிக்கு 8ல் மறையிறது வந்து உங்களுக்கு வந்து எதிரிகளுடைய தொல்லைகள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அப்புறம் வந்து பாவகிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நன்மை அப்படிங்கிற அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல கேதுவும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வந்து 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி வந்து அடைகிறார். இதுவும் வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயம், லாபங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அவன் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் குருவுடைய பார்வையில் இருக்கிறார். அவர் வந்து டிசம்பர் 16ஆம் தேதி வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆவார். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கூடுதலான நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மேசராசிக்காரங்க வந்து எப்போ வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் டிசம்பர் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வந்து மேசராசிக்காரங்களுக்கு வந்து சந்திராசிரமம் வந்து ஆரம்பிக்குது. அந்த 2 நாட்கள் மட்டும் நீங்கள் முக்கிய முடிவுகள் வந்து எதுவுமே எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. மனசு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு குழப்பத்தை கொடுத்துட்ருக்கும். அதனால எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து அந்த நேரத்தில் எடுக்காதீங்க. ஏதாவது பயணங்கள் இருந்ததுனால தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து எப்போ வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது டிசம்பர் 16, 17 2 நாட்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். எப்படி அப்படின்னா, கோச்சார சந்திரன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய இணைவை வந்து பெறுவார். எப்போ? டிசம்பர் 16, 17. அப்போ அந்த 2 நாட்களில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஸோ மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும்.
மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பில் இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.